பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இன்றைக்கி எங்கே உள்ள வேலைவாய்ப்பு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் இந்த ரெண்டு இடத்துல உள்ள வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கொடுக்க போகிறோம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கு வர்றவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்குற இடமும் உணவும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு மட்டும்தான் நீங்கள் வந்து வெளியில் வந்து அமௌண்ட்டு கொடுத்து சாப்பிட்டுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை மதியானம் வரலையும் உங்களுக்கு வந்து கேன்டீன் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே வேலைக்கு சேர்கிறதுக்கு வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 வயசுலேருந்து 45 வயது வரலையும், சாரி 40 வயசு வரலையும் தான் எடுப்பாங்க. அதிகபட்சம் 45 வயசு வரலையும் எடுத்துக்கலாம். பெண்களுக்கு 35 வயது வரலையும் நம்ம எடுத்துக்கலாம். அனுபவம் இருந்தால் 40 45 வயது எடுத்துக்கலாம். ஆண் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா 40 வயது வரலையும் ஃப்ரெஷருக்கு எடுத்துக்கலாம். அனுபவம் உள்ளவங்களுக்கு 45 to 50 வரலையுமே எடுத்துக்கலாம். இந்த அனுபவம் உள்ளவங்க பனியன் கம்பெனியில் என்னென்ன வேலைக்கெல்லாம் அனுபவம் உள்ளவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா checking, packing, tailor, Singer tailor, overlock tailor, padlock tailor, ironing, இது எல்லாத்துக்குமே வந்து கட்டிங், கட்டிங் ஹெல்ப்பர், இது எல்லாத்துக்குமே வந்து அனுபவம் உள்ளவங்களுக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 12,000 ரூபா சேலரி. இது எத்தனை நாளைக்கு சேலரி, எத்தனை மணி நேரம் வேலை அப்படின்னாக்கா 26 நாள் வேலை. மாதத்தில் 30 நாளுங்க. அந்த 30 நாளில் 4 ஞாயிற்றுக்கிழமை லீவு போக 26 நாளைக்கு உள்ள சேலரி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இவங்களுக்கு காலையில் ஒர்க்கிங் ஹவர்ஸு, காலைல எத்தனை மணிக்கு வேலை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா காலையில் 8:15க்கு ஆரம்பித்து ஈவினிங் வந்து 7 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். இதில் வந்து 2 டைம் வந்து தேநீர் இடைவேளை இலவசமாகவே கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து மதியானம் 12:30 to 1:30 வரலையும் வந்து உங்களுக்கு வந்து உணவு இடைவேளை கொடுக்குறாங்க. இப்போ உங்கள் ஒர்க்கிங் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 10 மணி நேரம் வேலை வாய்ப்பு மட்டுமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து 12 மணி நேரம் வந்து வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே கோபியில் மட்டும்தான் உங்களுக்கு 10 மணி நேரம் வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் 12 மணி நேரத்துக்கு வேலைக்கு உள்ள ஊதியத்தை உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யூடியூப் பார்க்குற ஒவ்வொருத்தருமே வந்து நம்ம வந்து டைரெக்டு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு ஆள் எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து மற்ற மற்ற யூடியூப் சேனலை பார்த்து அவங்க புரோக்கர் மூலியமாக போய் கம்பெனியில் ஜாயின் பண்ணி உங்களோட கமிஷனை வந்து உங்களுக்கு வந்து வேலைக்கு சேர்த்து விட்றதுக்கு கமிஷன் வந்து அதுலேருந்து எடுத்துருவாங்க. உங்கள் மொதல் மாதம் சேலரிலேருந்து பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து புரோக்கர் மூலியமாக தயவுசெய்து எங்கேயுமே போய் ஜாயின் பண்ணி ஏமாந்துடாதீங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு ப்ளஸ் புது bus stand, railway station, Palladam, இது எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விசிட்டிங் கார்டு கொடுத்து வேலைக்கு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி போய் நம்பி ஏமாற வேண்டாம், தயவுசெய்து ஏமாற வேண்டாம். நாங்கள் டைரெக்டாக கம்பெனிக்கு ஆள் எடுக்கிறதுனால நீங்கள் நேரடியாக வந்து கம்பெனிக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஊதியம் என்ன ஏது எல்லாமே நாங்கள் வந்து தெளிவாகவே உங்களுக்கு சொல்லிடுவோம். நம்ம வீடியோவில் என்ன சேலரி சொல்கிறோமோ சேம் அதே சேலரி தான் உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும். நீங்கள் வரும்போது என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாக்கா Aadhaar card original, bank passbook, 2 photo, இது மூணுமே எடுத்துகிட்டு வரணும். சார் எனக்கு பேங்க்கில் அக்கௌண்ட் இல்லை, எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் 4 ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு கம்பெனிலேயே இலவசமாக அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 15,000லேருந்து 25,000 வரையும் சேலரி கிடைக்கும். செக்கிங் அண்டு பேக்கிங் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபா அனுபவம் உள்ளவங்களுக்கு கிடைக்கும். நல்ல பெட்டி போடுற வரலையும் வேலை தெரியுங்க சார். ஜென்ஸ் ஸ்டாஃப் வந்து அதான் வந்து ஜென்ஸு லேபர் வந்து எனக்கு வந்து பெட்டி இப்போ ஸ்டார்டிங் பேக்கிங்லேருந்து பெட்டி க்ளோஸ் பண்ணுற வரலையும் எனக்கு வேலை தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு 400 ரூவானா டெய்லி 600, அவங்களுக்கு வந்து 18,000 ரூபா வரலையும் சேலரி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதேமாதிரி டைலரிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 25,000 வரலையும் சேலரி கிடைக்கும். எல்லா வேலையும் தெரியும். சிங்கர், ஓவர்லாக், பேட்லாக் இது 3 வேலையுமே தெரியும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு 500 ரூபாயிலேருந்து 550 வரலையும் கொடுப்பாங்க. அப்போ 550 வரலையும் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 780 ரூபா வரலையும் ஒரு நாளைக்கு சேலரி கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 25 ரூபா வரலையும் சேலரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓடி இருக்குது. டெய்லியும் வந்து சேலரி, இந்த சேலரி எனக்கு கம்மியாக இருக்குங்க சார், ஓடி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு டெய்லி ஓடி ஹவர்ஸ் இருக்குது. உங்களுக்கு 7 மணி வரலையும் வேலை முடிஞ்சோன்னே 7 to 8:30 வந்து உங்களுக்கு வந்து சாப்பாடு டைமு, 8:30 to 12:30 வரலையும் உங்களுக்கு வந்து 4 மணி நேரம் வந்து உங்களுக்கு வந்து ஓடி வைப்பாங்க. அந்த ஓட்டிக்கு தனியாக சேலரி, நான் சேலரி இல்லாமல் ஓடி சேலரி தனியாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரெஷருக்கு வந்து 15 ரூபாய்க்கு மேலேயும் அனுபவம் உள்ளவங்களுக்கு 18 வரலையும் உங்களுக்கு வந்து சேலரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு கம்பெனி. இவங்களுக்கு வந்து வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் அவங்களுக்கு யூனிட் கிடையாது, கிட்டத்தட்ட 7 யூனிட்டு இயங்கி வந்துட்டுருக்கு. இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 2800 பேர் இப்போது தற்காலிகத்தில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. கம்பெனியோட வீடியோஸ் வந்து இதில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். கம்பெனியோட உள்ள ஒர்க்கிங் வேலை நடக்கிற இடம், கேன்டீனு, ப்ளஸ் வந்து உள்ள ஸ்டாஃபுங்க பேசுகிறது, ஓனர் பேசுகிறது எல்லாமே இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit.
We lit, too lit, going, going, going up, too lit. We lit, too lit, going, going, going up, too lit. We lit, too lit, going, going, going up, too lit. We lit, too lit, going, go, go. Going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, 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 going.
Okay, சரிங்கண்ணா.
வணக்கம்.
ନମସ୍ତେ।
ମୋ ନାଁ ହେଉଛି ମଞ୍ଜୁ।
ନମସ୍କାର।
ନମସ୍ତେ ସାର୍।
வணக்கம்।
நான் எஸ்டிசி எக்ஸ்போர்ட்ல 5 இயர்ஸாக ஒர்க் பண்றேன்.
நான் தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்திருக்கிறேன்.
मेरा गांव बिहार है।
நான் வந்து சேலம் ஏற்காடுலேருந்து வந்திருக்கேன்.
ଟ୍ରେନିଂ ସାଙ୍ଗେ ସାଲାରୀଟା ବିଲ୍ ଦଉଛ।
ଆଉ ଖାଇବା ପିଇବା ସବୁ ଫ୍ରି ଦଉଛି, କମ୍ପାନୀ ଦଉଛି।
நமக்கு வந்து எந்த மிஷின் வந்து நமக்கு நல்லா தெரியுமோ அந்த மிஷினை கொடுத்து எல்லாம் ட்ரைன் பண்ணி அதுக்கான சேலரியும் கொடுத்துட்றாங்க.
மேடம் எல்லாம் உபகாரம் சார்.
இப்போ லைன் சூப்பர்வைசரா போஸ்டிங் போட்டு கொடுத்துக்கிறாங்க.
ஹாஸ்டல் வந்து ஃப்ரீ, சாப்பாடும் ஃப்ரீங்க. அதனால எனக்கு மொத்த அமௌண்ட் சேலரி நான் வீட்டுக்கு கொடுக்க முடியும்.
வணக்கம், என் நேம் வந்து தேவி பிரியா. நான் ஜாயின் பண்ணும்போது ஒரு 400 ஒர்க்கர்ஸ் மட்டும் ஒர்க் பண்ணுற ஒரு சின்ன கம்பெனியாக இருந்தது. இப்போ வந்து அன்இமேஜினபிள் எக்ஸ்பான்ஷன், ஒரு 2000 பேருக்கு மேலே இப்போ ஒர்க் பண்ணுறோம்.
வணக்கம், என்னோட நேம் அனுஷா தேவி. நான் வந்து அக்சசரிஸ் டீமில் தான் 4 to 5 years work பண்ணிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் மேடம் வந்து எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் வைஸ், பேமெண்ட் வைஸ் அந்த மாதிரி எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்காங்க. கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் மேடம் கிட்ட நம்ம தாராளமாக சொல்லலாம். அவங்க அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. நல்ல கமெண்ட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக மேடம் அதை அப்ரூவ் பண்ணுவாங்க.
வணக்கம், என் பேர் சூரியபிரபா. நான் எஸ்ஜிசி எக்ஸ்போர்ட்ஸில் 4 இயர்ஸாக ஒர்க் பண்ணிருக்கேன். நான் இப்போ இன்சென்டிவ் பற்றி சொல்கிறேன். இன்சென்டிவ்னா மூணு வகையாக நம்ம ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து 100% அட்டண்டன்ஸ் இருக்கிறவங்களுக்கு மந்த்லி 1000, 95%, 96% அப்படி வர்றவங்களுக்கு 500, 750 அந்த மாதிரி தராங்க. ரெண்டாவது ரெஃபரன்ஸ் இன்சென்டிவ். நம்ம ஒர்க்கர்ஸ் வந்து வெளியிருந்த ஆளுங்களை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிலேருந்து கூட்டிகிட்டு வரவங்களுக்கு அவங்க கேட்டகரியை பொறுத்து 3 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து அந்த 3 மந்த்ஸ்க்கு கால்குலேட் பண்ணி இன்சென்டிவ் தராங்க.
வணக்கம், நான் டாக்டர் அருந்ததி பேசுகிறேங்க. எஸ்ஜிசி எக்ஸ்போர்ட்ஸ் தான் நம்ம கம்பெனியோட நேமு. நாங்கள் ஒரு 18-20 வருஷமாக ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். இப்போதைக்கு ஒரு 2000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. நாங்கள் மேலும் இன்னும் எக்ஸ்பேன்ஷன் போகிறதுனால இன்னுமே எங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. So I warmly welcome everyone to SGC family. நன்றி, வணக்கம்.